நீதிமொழிகள் அதிகாரம் பதினேழு சண்டை நடக்கும் வீட்டில் விருந்துன்பதை விட மன அமைதியோடு பழஞ்சோறு சாப்பிடுவதே மேல் முதலாளியின் மகன் இருந்தால் அறிவுள்ள வேலைக்காரன் அவனை அடக்கி ஆள்வான் ஏனைய சகோதரர்களோடு உரிமைச் சொத்தில் பங்கு பெறுவான் வெள்ளியை உலைக்கலமும் பொன்னை புடக்குகையும் சோதித்துப் பார்க்கும் உள்ளத்தை சோதித்துப் பார்ப்பவர் ஆண்டவர் தீங்கு விளைவிக்கும் பேச்சை தீயவன் விருப்பத்தோடு கேட்பான் அவதூறான கூற்றினை பொய்யன் ஆவலோடு கேட்பான் ஏழையை ஏளனம் செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார் பிறருடைய இக்கட்டை பார்த்து மகிழ்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார் முதியோருக்கு அவர்களுடைய பேர பிள்ளைகள் மணிமுடி போன்றவர்கள் பிள்ளைகளின் பெருமை அவர்கள் தந்தையரே பயனுள்ள பேச்சுக்கும் மதிக்கேடனுக்கும் தொடர்பே இல்லை பொய்யான பேச்சும் அரசனுக்கு பொருந்தவே பொருந்தாது கை கூலி கொடுப்பவர் அதை ஒரு மந்திர தாயத்தை போல பயன்படுத்துகிறார் அதைக் கொண்டு அவர் எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றுவார் குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகிறவர் குற்றத்தை திரும்பத் திரும்ப நினைப்பூட்டுகிறவன் நட்பை முறிப்பான் சொரணை கெட்டவனுக்கு நூறு அடி கொடுப்பதை விட உணர்வுள்ளவருக்கு ஒரு சொல் சொல்வது மிகுந்த பயனை தரும் தீயவர் கலகம் செய்வதையே நாடுவர் அவர்களை அழிக்க கொடிய தூதர் அனுப்பப்படுவார் மடமையில் மூழ்கி கிடக்கும் மதிகேடனுக்கு எதிர்ப்படுவது குட்டியை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவதை விட கேடானது நன்மை செய்தவருக்கு எவர் தீமை செய்கிறாரோ அவர் வீட்டை விட்டு தீமை அகலாது வாக்குவாதத்தை தொடங்குவது மதகை திறந்து விடுவது போலாகும் வாக்குவாதம் மேலும் வளரும் முன் அதை நிறுத்திவிடு குற்றம் செய்தவரை நேர்மையான அவர் என்றும் நேர்மையானவரை குற்றம் செய்தவர் என்றும் தீர்ப்பு கூறுகிறவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார் மதிக்கேடர் கையில் பணம் இருந்தால் பயன் என்ன ஞானத்தை பெற்றுக்கொள்ள செலவிடுவாரா அவருக்குத்தான் மனமில்லையே நண்பன் எப்போதும் அன்பு காட்டுவான் இடு உதவுவதற்கே உடன் பிறந்தவன் இருக்கின்றான் அடுத்தவர் கடனுக்காக பொறுப்பேற்று அவருக்காக பிணையாய் நிற்பவன் அறிவில்லாதவனே வாதத்தை நாடுகிறவன் குற்றப்பழியை நாடுகிறான் இருமாப்பான பேச்சு இக்கட்டை வருவிக்கும் கோணல் மதியுள்ளவர் நன்மையை காணார் வஞ்சக நாவுள்ளவர் தீமையில் சிக்குவார் மதிக்கேடனை பெற்றவர் கவலைக்குள்ளாவார் மூடருடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியே இராது மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும் கயவர் மறைவாக கைகூலி வாங்கி கொண்டு நியாயத்தின் போக்கையே மாற்றி விடுவார் உணர்வுள்ளவர் ஞானத்திலேயே இருப்பார் மதிகேடரின் கவனமோ நாற்புறமும் அலையும் மதிக்கெட்ட மகனால் தந்தைக்கு கவலை பெற்ற தாய்க்கு துயரம் நேர்மையானவருக்கு அபராதம் விதிப்பதும் நன்றல்ல மேன் மக்களுக்கு கசையடி கொடுப்பதும் முறையல்ல தம் நாவை காத்து கொள்பவரே அறிவாளி தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவரே மெய்யறிவாளர் பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவன் என்று கருதப்படுவான் தன் வாயை மூடிக்கொள்பவன் அறிவுள்ளவன் எனப்படுவான்